வத்தலகுண்டு அருகே பள்ளி ஆண்டு விழாவில் சிஎஸ்கே கிரிக்கெட் அணி மஞ்சள் நிற பனியனில் 7ஆம் நம்பர் தோனி படத்தோடு ஆடல் பாடல் நிகழ்ச்சி. பெற்றோர்கள், பொதுமக்கள் ஆரவாரம். கோடை வெயில் அதிக அளவில் உள்ள நிலையில் பள்ளி ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு வெயிலில் இருந்து தற்காத்துக் கொள்வது பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே கணவாய்ப்பட்டி கிராமத்தில் உள்ள தனியார் பள்ளியில் 10ஆம் ஆண்டு விழா நடந்தது. இதில் தனியார் தொலைக்காட்சி தொகுப்பாளர் மாகாபா ஆனந்த் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசினார். மாணவ மாணவிகள் எதையும் நேர்மறையாக நினைக்க வேண்டும். எதிர்காலத்தில் நாம் என்ன ஆக விரும்புகிறோமோ அதுவாக நினைத்து கற்பனையில் காட்சிப்படுத்தி பார்க்க வேண்டும் என்றார். பள்ளி மாணவர்கள் கிரிக்கெட் அணி தோனியின் 7ஆம் நம்பர் மஞ்சள் பனியன் அணிந்து கிரிக்கெட் மட்டையுடன் நடனமாடினர். சென்னை அணி விளையாடிக் கொண்டிருந்த நிலையில் அதை சக மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் ஆரவாரம் செய்து பாராட்டினர். விழாவில் செல்போன் தீமை பற்றிய நாடகம் நல்ல வரவேற்பை பெற்றது. தற்போது கோடை வெயில் அதிக அளவில் உள்ள நிலையில் பள்ளி ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு வெயிலில் இருந்து தற்காத்துக் கொள்வது பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். சிறந்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. விழாவில் சென்னை தொழிலதிபர் இந்திரா கந்தசாமி மற்றும் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.